Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் mu ka muthu அவர்களுடைய மரணம் பலருக்கு அவர் யார் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. முதலில் Jeeva cinema mu ka muthu குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த தருணத்தில் mu ka muthu யார் என்று இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தலைமுறைக்கு mu ka முத்துலாம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா தொடர்ச்சியாக அவர் படங்களும் நடிக்கலை, அரசியல்லையும் அவர் இயங்கலை. அப்படிங்கிறப்ப பலருக்கு தெரிஞ்சிருக்கார். அவர் தான் நமது முதலமைச்சரினுடைய மூத்த அண்ணன், கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் அவர். அதுதான் அவருடைய முதன்மையான அடையாளம். அவரை ஒரு காலத்தில் mgr மாதிரியே இவர் பண்ணுறாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்தது. இன்னும் mgr அதை விரும்பவில்லை அப்படிங்கிற விஷயம் வந்தது. பிள்ளையோ பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஷூட்டிங்கில் கலைஞர் வந்து mu ka muthu நடிக்கும்போது எம்ஜிஆரை கூப்பிட்டு, நீ தான்ப்பா கிளாப் பண்ணி அவரை ப தொடங்கி வைக்கணும், நம்ம பிள்ளை, அந்த பிள்ளையோட நீ தான் அவனுக்கு வந்து எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப mgr வந்து வேக வேகமாக வந்தார். ரொம்ப ஆர்வத்தோடு அவர் இது பண்ணி பிள்ளையோ பிள்ளை ஷூட்டிங்கில் mu ka முத்துடைய முதல் ஷாட்டுக்கு வந்து அவர் தான் கிளாப் அடித்து வச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நல்லா வரணும் அப்படின்னு mgr வாழ்த்துனது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அவருடைய படம் பிள்ளையோ பிள்ளை. அப்புறம் பூக்காரி, இந்த அணையா விளக்கு போன்ற சில படங்களை நடித்தார். இருந்தாலும் ஒரு நடிகர், பெரிய நடிகர், சக்ஸஸ்ஃபுல் நடிகருங்கிற பட்டியல் அவர் இல்லாதனால அந்த படங்கள்லாம் பலருக்கும் அதுக்கப்புறம் எதுவும் தெரியல. ஏ mu ka muthu அவர்களுடைய தனித்துவம் என்னன்னா, அவர் நடிகரோடு மட்டுமல்லாமல் அவருடைய சமகாலத்தில் இருந்த mgr, சிவாஜி, ஜெய்சங்கர் போன்றவர்கள் தனியாக பாட மாட்டாங்க, நடிப்பதோடு நிப்பாட்டிக்குவாங்க. mu ka muthu அவர்கள் வந்து அவர் தன்னுடைய சொந்த குரலில் பாடுவார் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நல்ல அந்த குரல் அமைப்பு வந்து அவருக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கம்பீரமாக இருக்கும், கணீர்னு இருக்கும். ஒரு தத்துவத்தை சொல்கிறது, ஒரு அரசியல் சாடலை அறச்சீற்றத்துடன் சொல்வது, அதற்கு சில குரல் நல் நல்ல குரல் இருந்தால் அந்த அந்த பாடல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் mu ka muthu அவர்களுடைய குரல் வந்து நல்ல கணீர், கம்பீரம். இந்த குரல் உடையவர்கள் சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் அது அது பொருத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. குறிப்பாக ஒரு பாடல், இந்த பாடலை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த பாடலை பாடியது mu ka முத்துங்கிறது பலருக்கும் தெரியாது. நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா அப்படின்னு இந்த பாட்டை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது ஒரு முஸ்லீம் பாடல் நினைப்போம், சினிமா படத்தில் வந்த பாடல் தான். ஆனால் அல்லாவை பற்றிய பாடல், இஸ்லாமியர்களுடைய நெறியை பற்றி பாடுகின்ற ஒரு பாடல். அந்த குரல் வளத்தை கேட்டு நான் என்ன தெரியுமா நினச்சிருக்கேன், நாகூர் ஹனீஃபா தான் அந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. நல்ல மனதில் குடி இருக்கும் நாகூர் ஆண்டவா அப்படிங்கிறப்ப சார் அவர் தான் ஏன் பாடியிருக்காரு, நான் குரல் மனுஷனுக்கு அப்படின்ட்டு நான் பல முறை போயிருக்கேன். எனக்கே இந்த செய்தி, இது இவர் குரலில் பாடிய பாடல்ங்கிறது எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் தான் அவருடைய குரல் வளம், பாடல் இதெல்லாம் தேடி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக பாடியிருக்கிறார். நல்ல குரல் வளம். எனக்கு தெரிஞ்சு அந்த காலகட்டம், இந்த எழுபதுகளின் தொடக்கத்தில் நடிகர்கள் யாரும் பாட மாட்டாங்க, ரொம்ப குறைவு. அது நடிகர்களே பின்னணி குரல் கொடுத்து பாடுபவர்களாக இருந்த காலகட்டம்ங்கிறது குறைந்து வந்தது. ரொம்ப தொடக்க காலத்தில் இந்த புராண இதிகாசங்களாக படம் வந்ததில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நடிகர்களே பாடுவாங்கங்கிறாங்க. அந்த கிட்டப்ப பி யு சின்னப்பா அந்த மாதிரியான ஆட்கள்லாம் அவர்களே பாடுவார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதற்கப்புறம் வந்து நடிகர்கள் பா தனி, பாடகர்கள் தனிங்கிற மாதிரிலாம் மாறிட்டாங்க. ஆனால் இவருடைய காலகட்டத்தில் இவர் வந்து திருப்பி நானே பாடுறேன் அப்படின்னு, ஏன்னா அவர் குரல் நல்லா இருக்கிறதுனால அதையும் பயன்படுத்திக்கோங்கிற மாதிரியான ஒரு நடிகராக, ஒரு நல்ல குரல் வளமிக்க பாடகராக இவர் இருந்திருக்கிறார் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். இவருடைய பிள்ளையோ பிள்ளை படத்துல கவிஞர் வாலி ஒரு பாடல் எழுதியிருப்பார். மூன்று தமிழ் பிறந்தது உன்னிடமோ அப்படின்னு ஒரு பாடல். அதாவது நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி. கவிஞர் வாலி இந்த இதை இந்த பாடலை எழுதிட்டாரு, இந்த வரிகளை. mgr உக்கு இப்படி கேட்காம இருப்பார். mgr பா பாட்டை கேட்டிருக்காரு. கேட்டுட்டு வாலிக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாராம். வாலி போனாராம். என்ன ஆண்டவரே என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, என்ன மூன்று மூன்று தமிழ் பிறந்தது உன்னிடமோ, நீ மூவேந்திர வழிவந்த மன்னவனோ எழுதியிருக்கீங்களே, மூன்று தமிழ் பிறந்தது மூக்காமுத்து விடமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்மையாக கண்டிச்சுக்கிட்டாராம். ஏன்னா mgr வந்து பாடல்கள் வடிவமைப்பில் ரொம்ப கவனமுடையவர். அந்த எப் எப்படி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது, சமுதாயத்துக்காக பாடுபடுபவன் நான், தமிழுக்காக பாடுபடுபவன் நான், மக்கள் பிரச்சனைக்காக இன்னைக்கு முதல்ல நிற்கிறவன் நான், இப்படியே தான் பாடல் வரும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிறதுல இருந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டிலிருந்து நான் உங்களுக்காக இருப்பேன், விவசாயி அப்படின்னு அப்படிதான் அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவார். ஊருக்கு உழைப்பவன், பல்லாண்டு வாழ்க, நாளை நமதே, விவசாயி, ரிக்ஷாக்காரன், எல்லாமே எளிய மக்களிடம் நான் உங்க ஆளு, உங்களுக்கானவன், உங்களுக்காக மட்டும்தான் நான் குரல் கொடுப்பேங்கிற அந்த தன்மையை உண்டாக்குவார். அது பாடல் வரிகள்லையும் அதை இது பண்ணுவார். நானும் ஒரு கண் பார்க்கிறேன், நான் காலம் வரும் பார்க்கிறேன்லாம் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் ஏழைகளுக்கான ஆட்சி, ஏழைகளுக்கான காலம் வரும், அது நான் என் தலைமையில் வருங்கிறத அந்த நம்பிக்கை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த mgr வந்து வாலி வாலி தான் பெரும்பாலும் mgr உக்கு இந்த அரசியல் இது பாடல்கள் வரிகள் அந்த ஹைப் கொடுக்கறது, ஹீரோயிசத்தை கொடுக்கறதுல வாலியோட வரிகளுக்கு ஒரு கணிசமான பங்கு உண்டு. அந்த வாலியை கரெக்டாக எடுத்துட்டு கலைஞர் பையனுக்கு வந்து மூன்று தமிழ் பிறந்தது உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோன்னு சொன்னோடனே mgr லைட்டாக இது என்னது என்னுடைய பாணியில் கை வைக்கிற மாதிரி இருக்கேன்னு ஒரு கோபப்பட்டதாக ஒரு வரலாறு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் நடிக்கிறதும் mgr மாதிரியே நடிப்பார்.
அவர் இப்படி கையை கட்டி இப்படி நிற்கிறது, கதாநாயகிகளை ஆட விட்டு மக்களுக்கு தத்துவம் சொல்கிற மாதிரி, ஏழைகளை காப்பாற்றுற மாதிரி, பாட்டிகளை காப்பாற்றுற மாதிரி நடித்த உடனே mgr வந்து கூப்பிட்டே சொன்னாராம் முக முத்துவை, நீ நடிப்பா, உனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கிக்கோ, என் பாணியில் நடிக்காத அப்படிங்கிறத ஒரு அறிவுரையாகவே எம்ஜிஆரே சொல்லிட்டார். அப்பா நடிக்க வந்ததெல்லாம் தப்பு கிடையாது, ஏன் பேட்டர்னில் நீ நடிக்காத அப்படிங்கிறதையே mgr சொன்னதா தகவல். ஆனால் அதுக்கப்புறமா அவர் அவர் mgr மாதிரியே நடித்த உடனே அதுவே எம்ஜிஆருக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டது. என்னடா கலைஞர் தன்னுடைய மகனை என்னைய மாதிரியே உருவாக்கி எனக்கு போட்டியாக என்னுடைய மார்க்கெட்டை கைப்பற்ற முயற்சிக்கிறாரோ அப்படின்னு அவருக்கு ஒரு அதிருப்தி வந்ததா தகவல். என்ன சொல்லப்போனால் திமுகவில் அவருக்கு வந்த முதல் அதிருப்தின்னு கூட சொல்லலாம் திமுகவில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சர் கேட்டது, அப்புறம் இது வருமான வரி, இந்திரா காந்தி இஷ்யூ, குமாரன் மோகன் குமாரமங்கலம் நிறைய வந்தது. அதுக்கப்புறம் ஒரு கணக்கு கேட்டது பொருளாளராக இருந்துக்கிட்டே, அது வேற, அது தனியாக அரசியல். இருந்தாலும் தன்னுடைய மகனை mgr மாதிரியே நடிக்க விட்டுருக்காருங்கிற கோபம், ஒரு அதிருப்தி, ஒரு சின்ன விரக்தி வந்து வந்ததுக்கு மு க முத்துவினுடைய சினிமா பிரவேசமும் காரணமாயிருச்சுங்கிறது ஒரு வரலாறு. அந்த விதத்தில் திமுக அதிமுக ரெண்டு அரசியல் கட்சியினுடைய வரலாற்றிலும் மு க முத்துவுக்கு ஒரு சின்ன பங்கு உண்டு. அது அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அவர் தெ தெரிந்து செய்தாரா இல்லையாங்கிறதுல. ஆனால் அப்படி ஒரு விஷயம் வந்து வந்து விட்டது அப்படிங்கிறத நாம் வந்து மறுக்க முடியாது. ஆனால் பாருங்க, மு க முத்துவால் வந்து திரைத்துறையில் அதற்கப்புறம் பெரிய லெவலில் வர முடியல. எம்ஜிஆருக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்துகிற அளவுக்கு அவர் இருந்தாலுமே, நல்ல குரல் வளம் மிக்கவராக இருந்தாலுமே, mgr மாதிரியே மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பேட்டர்னில் கொண்டு வந்தாலுமே திரைத்துறையில் பெரிய அளவில் அவரால் வர முடியலை, அரசியல் துறையிலையும் பெரிய அளவில் வர முடியல. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஒதுங்கியே காணப்பட்டார். அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி, mgr ஆட்சி, இதெல்லாம் என்ன வந்தாலும் அவர் மாதிரி அரசியலில் ரொம்ப ஒதுங்கி காணப்பட்டார். எமர்ஜென்சியின் போதெல்லாம் கூட க மு க முத்து அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து படங்கள், அந்த எழுபத்தஞ்சு எழுபத்தாறு படங்களில் கலைஞர் பக்கத்தில் மு க முத்து நிற்கிற மாதிரியான படங்கள் வந்து நிறையா வந்திருக்கும். அது மு க முத்துவினுடைய அந்த காலகட்ட செயல்பாடை நமக்கு உணர்த்தும். அதுக்கப்புறம் திமுகவிடமிருந்தே அவர் ஒதுங்கி இருந்தார், குடும்பத்திடமிருந்தே ஒதுங்கி இருந்தார் கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே. அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. அவர் மீது ஒரு பெரிய விமர்சனம் திமுக காரங்களுக்கு என்ன வந்துருச்சுன்னா, jayalalitha ஒரு முறை கூப்பிட்டு அஞ்சு லட்சம் ஏதோ பணம் கொடுத்தாங்களாம், அவர் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு. jayalalitha இவரை கூப்பிட்டு, ஏன்னா கலைஞர் பையன் கலைஞரோட இல்லைன்னு தெரிஞ்சு jayalalitha கூப்பிட்டு அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க, அதை இவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் அதிருப்தியாக இது பண்ணாங்க. இது குறித்து பிற்காலத்தில் திமுக நிர்வாகிகள் வந்து அவர்கிட்ட கேட்டதா நிறையா தகவல் பதிவு செய்கிறாங்க. என்னன்னா, ஆனால் எப்படின்னே நீங்கள் போய் jayalalithaட்ட போய் பணம் வாங்கலாம், ஒரு கலைஞர் பையன் போய் jayalalithaட்ட பணம் வாங்கலாமாண்ணே, என்னன்னே என்ன அப்படின்னு கேட்டப்ப, எப்பா நான் அவங்கள சிஎம்மாலாம் பார்க்கல, நாங்கள் நடிகர் நடிகைகள், நாங்கள் அந்த காலத்தில் இருந்த நடிகர் நடிகைகள், அந்த காலத்துலேருந்து எனக்கு பழக்கம் உண்டு, அவங்கக்கிட்ட ஒரு நட்பு உண்டு, ஒரு மரியாதை உண்டு, அந்த அடிப்படையில் தான் நான் எடுத்துக்கிட்டேன், இது ஒன்றும் பெரிய விஷயமா நான் பார்க்கலன்னு அவர் ரொம்ப அலட்சியமாக பதில் சொன்னதாக ஒரு தகவல் உண்டு. எப்படியாக இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மு க முத்து அரசியலையும் குடும்பத்திலிருந்தும் சற்று விலகியும் தனித்தே இருந்தார். ரொம்ப காலமாக வயோதிகம் இதிலெல்லாம் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். அவ்வப்போது திமுகவும் உதவி செஞ்சிச்சு, கலைஞரும் உதவி செஞ்சார்லாம் சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க.
ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி ரொம்ப மரணத்தின் தருவாயில் போயிட்டாருங்கிற மாதிரி தகவல் வந்தப்போ கலைஞர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி mu ka muthu இருக்கிறாரு, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு, சரியாக இருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோனில் சொல்லியிருக்காங்க. உடனே கலைஞர், என்னையா எந்த ஹாஸ்பிட்டலையா அப்படின்னாராம். பத்மாவதி. பத்மாவதி தானையா, பத்மாவதியை mu ka muthu பார்த்துக்குங்க அப்படின்னாராம். ஏன்னா mu ka muthuவோட அம்மா தான் பத்மாவதி. தன்னுடைய மனைவி பத்மாவதி பேரை சொன்னவொடனே, அது எப்படி mu ka muthu Padmavathi பிள்ளை தானே, அது எப்படி பத்மாவதின்னு பேர் கொண்ட மருத்துவமனை எப்படி அவனை காப்பாற்றிடும் பிள்ளைய அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் கூட அந்த எதுகை மோனை ஸ்லேடை அந்த இதை கலைஞர் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. இது mu ka muthuனுடைய பற்றி பேசும்போது கலைஞரை பற்றி இதையும் நினைவு கூர்ந்து சொல்லுவாங்க. ஸோ mu ka muthu என்பவர் ஒரு நடிகர், அரசியல்வாதியின் மகன், அரசியலுக்கு வர ஆசைப்பட்டவர், சினிமாவில் mgr இன் இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கனவுகளுடன் இருந்தவர். இருந்தாலும் பெரிய அளவில் அவரால் வர முடியவில்லை. ஒரு பெரிய அரசியல் பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்திருந்தாலும் உழைப்பு, அதற்கேற்ற திட்டமிடல், இது எல்லாம் இருந்தால் தான் சினிமாவாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் நல்லா வர முடியும். வெறுமனே இவருடைய மகன்கிறதுக்காக வர முடியாது. இப்போ இன்னைக்கு முதலமைச்சர் இருக்காருன்னா கலைஞர் மகனுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அவரும் வாரிசு அரசியல் தான். mu ka muthu மாதிரி அவரால் கீழே போகவே இல்லை, அவர் வந்துட்டார்ல. இவருடைய மூத்த அண்ணன் mu ka muthu, அவரால் வர முடியல, ஆனால் இவர் வந்துட்டார். ஸோ வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், அப்பா பையனை வச்சு வருவது என்பது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு என்ட்ரிக்கு வேணால் உதவுமே ஒழிய அதனால் மட்டுமே ஒருவர் உயர்ந்து விட முடியாது அப்படிங்கிறதுக்கு mu ka muthuனுடைய வரலாறு ஒரு நமக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. mu ka muthu கலைஞரின் மகன் என்பது மட்டுமே அவருடைய உறுதியான இறுதியான அடையாளமாக இருக்கிறது. இருந்தாலும் அவருக்கென்று ஒரு தனித்திறன் இருந்தது. அவர் சினிமாவிலும் அரசியல் தளத்திலும் அவருக்கும் ஒரு பங்கு பங்களிப்பு இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் போன்ற பல்வேறு செய்திகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை பாருங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.